Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை குடித்த கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு மாதவிடாய் வரும். அதாவது தடப்பட்ட மாதவிடாய் உடனே வருவதற்கு இந்த ட்ரிங்க்ஸை நீங்கள் பருகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க்ஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்து மஞ்சத்தூள், அடுத்து சும்மா ஒரே ஒரு துண்டு இஞ்சி, அடுத்து சோம்பு எடுத்திருக்கேன். இந்த சோம்பு வந்து பெண்களுக்கு மாதவிடாய் வராத சமயத்தில் வயிறு வலி ஏற்படும். அந்த வயிறு வலியில இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த சோம்பு. இந்த சோம்பை வந்து நீங்கள் மாதவிலக்கு வராதப்ப எடுத்துக்கிறதன் மூலமாக உங்களுக்கு நொடியில் மாதவிலக்கு வந்து என்ன செய்யும்னா வரும். இந்த ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சத்தூளில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், கிருமியை அழிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. periods வராத டைமில் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கிருமிகள் வயிற்றில் தங்கி இருக்கும். அந்த கிருமிகளை அடித்து வெளியேற்றுறதுக்கு இந்த மஞ்சத்தூள் பயன்படுது. அதனால தான் சும்மா ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீரகம். ஆரோக்கியமற்ற வாழ்க்கை, அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள உணவுகள், உடல் பருமன், மன அழுத்தம், தூக்கமின்மை, இது போன்ற சில விஷயங்கள்னால தான் நமக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுது. அதாவது மாதவிடாய் தள்ளி போகுது. அப்படி தள்ளி போகாமல் கரெக்டான டைமில் வர்றதுக்கு இந்த ஜீரகம் வந்து ரொம்பவே உதவும். பொதுவாக பார்த்திங்கன்னா ஜீரகத்தை காலையில் தண்ணியில் கொதிக்க வச்சு சும்மா வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு உடல் சுறுசுறுப்பு அவ்வளோ அதிகமாக இருக்கும். அதனால இந்த ஜீரகத்தை வந்து நீங்கள் periods வர்றதுக்கு எடுத்துக்கிறதன் மூலமாக உங்களுக்கு periods தடைபடாமல் ரெகுலராக வரும். மாதவிடாய் உங்களுக்கு வந்து வெளியேறப்ப அங்கங்கே உடம்புல பிடிப்புகள் ஏற்படும். அதாவது குறுக்கு பிடிக்கும், கால் பிடிக்கும், அங்கங்கே பிடிப்புகள் ஏற்படும். அந்த பிடிப்புகள்லேருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த இஞ்சி எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த 4 பொருட்களை வச்சு எப்படி அந்த ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் அடுப்பை ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி சட்டியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சிட்டு இருக்கு. அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஜீரகம், சோம்பு, இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் எடுத்து வச்சுருந்த ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இப்போ இது நல்லா கொதிச்சு இதோட நிறமே நல்லா மாறணும், அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சலசலன்னு கொதிக்குது. இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். நல்லா வெது வெதுன்னு இருக்குது. இப்போ இதில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஒரு ஸ்பூனை இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல மிதமான சூடு, உங்களுக்கு வாய்க்கு பொறுக்கிற சூடு வரும் பொழுது நல்லா மிதமான சூட்டில் நீங்கள் குடிக்கிறதன் மூலமாக உங்களுக்கு periods, தடைப்பட்ட periods எவ்வளோ நாள் தடைப்பட்டு இருந்தாலும் குடித்த கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல குடிங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Okay friends.